Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யா கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லணும்னு மாரி வந்து ஆதாரத்தோடு வந்து சொல்ல வராங்க. அவங்களுக்கு இது மாதிரிலாம் எதுவுமே இல்லை சார், புஷ்பா எங்களுக்கு பணம் கொடுத்தாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பேச்ச ஆரம்பித்தாங்க. இது மாதிரிலாம் சொல்ல சொல்லி துர்கா தான் சார் எங்களை அழைச்சிட்டு வந்தா, இல்லாட்டி என்னால் வேலை பார்க்க முடியாது. ஆமாம் சார், எங்களையும் வந்து அப்படி தான் சார் சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லி புஷ்பாவோட அசிஸ்டண்ட்டையும் வந்து பேச வச்சிடுறாங்க அந்த இடத்துல. எங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, ஏன்டா இது மாதிரிலாம் பொய் சொல்கிறீங்கன்னு துர்கா வந்து எத்தனையோ வாட்டி மல்லு கட்டி பார்க்குறாங்க. இருப்பினும் அவங்க எல்லாம் மேடம் சும்மானு இருங்க, எங்கள் வழிக்கு நீங்கள் வராதிங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. நம்ம துர்காவும் என்ன போதுமா, இவ எப்போ பார்த்தாலும் பொய் தான் மாப்பிள்ளை வந்து சொல்லுவா, இவளால் உண்மையெல்லாம் சொல்லவே முடியாதுன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம சங்கரபாண்டி இதை எல்லாத்தையும் பார்த்தோன்னே பேரதிர்ச்சியாக இருக்காங்க. புஷ்பாவோட அப்பாவாக ஒருத்தவங்க வேஷம் போட வந்திருக்காங்களே, அவங்கள வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து சார் என் பொண்ணுக்கு இனிமேட்டு யார் சார் இருக்கா, என் பொண்ணுக்கு நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனால் போகிற போக்க பார்த்தா அதெல்லாம் எதுவும் நடக்காது போல் இருக்கே, என் பொண்ணுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா யார் சார் வந்து மாப்பிள்ளை வந்து கொடுப்பாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன் சார் இவ்வளோ நீங்கள் வந்து கல்யாணம் வந்து பண்ணுவீங்களாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே, சரிங்க என்னால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து ஆச்சு, அதனால் நானே புஷ்பாவை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம துர்காக்கு. ஏன் கண்ணு முன்னாடியே என் வீட்டுக்காரருக்கு கல்யாணமா, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலையே, இப்போ நான் மாறிங்கிற விஷயத்தையும் சொல்ல முடியாது, அதே சூழ்நிலையில் இதை என்னால் எப்படி தடுத்து நிப்பாட்ட முடியும், சுத்தமாக வந்து தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. சத்திய சோதனையாக இருக்கே கடவுளே, எனக்கு மட்டும் ஏன்பா புதுசு புதுசாக வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையெல்லாம் வருது, முதல்ல சூர்யா கிட்ட வந்து சொல்லி புரிய வைப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. உடனே சார் என்றைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு நீங்களே சொல்லுங்கள் சார், இப்போ நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பேச்சு மாறிட்டிங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும் சார், என் பொண்ணோட நிலமை தெரிஞ்சு நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சொன்னதெல்லாம் சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அவ்வளோதானே, நாளைக்கே வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிக்கலாம், அதுவும் கோயிலில் சிம்பிளாக வந்து நடந்தாலே போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரி சார் நீங்கள் சொன்னபடியே வந்து நாங்கள் நாளைக்கே வந்து வச்சுக்கிறோம் சாருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சார் இதில் எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லைல்ல, இல்லை நான் சொன்னது சொன்னது தான், ஆக வேண்டிய வேலையை வந்து பாருங்கன்னு சூர்யா வந்து அவங்கக்கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க புஷ்பா. நம்ம ட்ராமா எல்லாத்தையும் வந்து சூர்யா வந்து நம்பிட்டாப்புல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி முடித்தோன்னே அவங்களுக்கே வந்து ஒன்றும் புரியல, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க துர்காவும். கடவுளே, என் கண்ணு முன்னாடியே எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சிருச்சே, என்னால் போராட முடியலையே, நான் சொன்னாலும் கேட்பாங்களான்னு தெரியல, சொல்லிடுவோம் சூர்யா அவங்கள பற்றி இருக்கிற விஷயம்லாம் முதல்ல நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ என்ன சொல்ல போகிற, நீ என்ன சொன்னாலும் நான் வந்து நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவள் பொய் சொல்லிகிட்டு இருக்கா, நான் கொண்டு வந்த ஆதாரம் எல்லாமே உண்மைதான், நாளைக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம துர்கா எல்லா உண்மையும் நிரூபிக்கும் போது தேவியம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் சூர்யா வந்து இது எல்லாம் வந்து பொய்ன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் எடுத்த முடிவுனால தேவி அம்மா வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வந்து யோசிக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் தேவி அம்மா, ஆனால் இது பெரியவங்க விவகாரம், நீ தலையிட வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம துர்காவும் என்னடா அது இப்படியெல்லாம் அப்பா வந்து செய்வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சூர்யா தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க, உங்கள் வாழ்க்கையில் எனக்கு அன்பு பாசம் இருக்குது, அதனால தான் நான் சொல்கிறேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா, இந்த விஷயத்தில் தலையிட நீ யார்? முதல்ல நீ தேவி மனசில் வந்து இடம் பிடிச்சிருக்கலாம், ஆனால் என் மனசில் வந்து இடம் பிடிக்க முடியாது. எனக்கும் நாளைக்கு புஷ்பாக்கும் நிச்சயதார்த்த ஏற்பாடு கோயிலில் நடக்க தான் செய்யும், யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க சங்கரபாண்டி புஷ்பாலேருந்து எல்லாரும் போனதுக்கப்புறம் எதுவுமே உன்னால் நிரூபிக்க முடியாது, இது மாதிரிலாம் கடைசியாக வந்து நீ சொன்னனா இது மாதிரிலாம் சொல்ல வச்சிருக்கம்மா, உன்னால் உண்மையெல்லாம் நிரூபிக்கிறேன்னு பேரில் நீ தான் என் நிச்சயதார்த்தத்தையே நல்லபடியாக வந்து நடத்தி வைப்ப, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவகிட்ட என்ன பேச்சு, நமக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம், அதுக்கான ஷாப்பிங்லேருந்து ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது, வாமா ஒரு நல்ல பட்டுப்புடவையாக வந்து எடுக்க போகலான்னு சொல்லிட்டு இவங்க மாட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. ஹாசினி வந்து பார்த்தீங்களா அவங்க எப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு, நல்லதுக்கே காலம் இல்லை, இப்போ இந்த நிச்சயதார்த்தத்தை எப்படி இருந்தாலும் தடுத்து நிப்பாட்டணும், துர்கா நீ தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நானும் ஆசைப்பட்றேன், ஆனால் என்ன பண்ணுறது இவங்க யாருமே வந்து கேட்க மாட்டாங்க போலையே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது நம்ம சொல்கிற விஷயத்தையே சூர்யா வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க, மாரியா நான் இருந்திருந்தேனா இதெல்லாம் வந்து நடந்திருக்குமா, இப்போ நான் துர்காவாக இருக்கிறது தான் முழுக்க முழுக்க காரணம், இதுக்கு நான் என்ன தான் செய்வேன், எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து தான் அவங்க யோசிக்கிறாங்க, நடந்தது நடந்துருச்சு, அதை மாற்ற முடியாது, நடக்க போகிறத மாற்ற முடியுமான்னு தெரியல, முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.